அம்மாடி பேச்சி, பேச்சி எங்கதான் இருக்க? குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துருவாமா. அப்பா என்ன வெய்ய அடிக்குது, வெளியில தலை கட்ட முடியுதா பாரு. சாமி இப்படி போயிட்டு வர முடியல. வீட்டுல யாரும் இல்லையா? பேச்சி பேச்சி, பனிமலரே பனிமலரே.
என்ன மாமா சொல்லுங்க.
ஏம்மா எங்கம்மா உங்க அக்கா? குடிக்க ஒரு வாய் தண்ணி கேட்டேன், ஆளையே காணோம்.
அக்கா அப்பதான் எங்கேயோ போச்சு மாமா. இதோ இருங்க, நான் தண்ணி கொண்டு வரேன்.
வீட்டுல நீ மட்டும் தனியாவா இருக்க? எங்க போனா? ஐசு பிள்ளைய தனியா விட்டுட்டு எங்க போனா அவ?
ஏன் மாமா, நான் என்ன சின்ன பிள்ளையா மாமா என்னை தனியா விட்டுட்டு போறதுக்கு? என்ன பேய் பிசாசா வந்து என்னை பிடிச்சிக்கிட்டு போக போகுது? சும்மா இருங்க நீங்க.
பனிமலரா வீடு வாசலாம் அப்படியே திறந்து போட்டுட்டு எங்க போனா அவ?
எங்க போச்சுன்னு தெரியல. நானும் கொல்லப்புறத்துல துணி துவைச்சிட்டு இருந்தேன்.
துணி துவைச்சியா? யாரோட துணி? எதுக்கு நீ துணி துவைக்கிற? அவ என்ன செய்யறா?
பனியா, உன் மாமா என்ன சொல்றாரு?
வந்துட்டியா? வாடி, எங்க போயிட்டு வர? ஏடி வீட்டுல ஒரு வயசு பிள்ளைய தனியா விட்டுட்டு எங்கடி போற?
ஐயோ, உங்க குழந்தையில தனியா விட்டுட்டு நான் ஒன்னும் சிங்கப்பூர் மலேசியான்னு போய் வருஷ கணக்கா சுத்திட்டு வரலங்க. இந்த பக்கத்துல இருக்கிற இந்த பாண்டியம்மா வீட்டுக்கு தான் போனேன். டேய், இங்க நான் பேசிக்கிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு என்னடி விறுவிறுன்னு உள்ள போற? ஆமா தண்ணி கிட்டாரு, அதான் எடுக்க போறேன். சரி, சரி போய் கொண்டு வா கொண்டு வா.
இப்ப எதுக்குடி நீ அந்த பிள்ளைகிட்ட படி விட்டுன்னு விழுற? ஆ என்னப்ப?
என்ன பண்ண? என்ன நாளைக்கே மாப்பிள்ளை வந்துச்சுன்னா கையில பிடிச்சு கொடுத்தா பத்து மாசத்துல பிள்ளைய வைக்க போறா. என்ன வீட்டுல ஒரு வேலை செஞ்சு கத்துக்கல. எப்ப பாரு மூணு நேரமும் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி அந்த டிவியை பாத்துக்கிட்டு கிடந்தா காலம் போயிடுமா? வீட்டு வேலையில எப்ப கத்துக்கிறதா?
ஓ, அதனாலதான் இன்னைக்கு அந்த பிள்ளைய திட்டி துணி துவைக்க விட்டுருக்கியா? ஏண்டி என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் உன் தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரு வேலையை தொடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆமையா, இந்த உன் வீட்டுல இருக்கிற வரைக்கும் அவளை சாப்பிட்டு தட்டை கூட கழுவ விடாம நல்லா செல்லமா வளர்த்து விடு. நாளைக்கு கல்யாணம் கட்டி கொடுத்த பிறகு அக்கா காரி எப்படி வளர்த்துருக்கா பாரு, ஆத்தா இருந்தா எப்படி எல்லாம் இருப்பாளுவலன்னு என் மூஞ்சில மத்துட்டோம்.
என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் அப்படித்தான் இருக்கணும். இதையெல்லாம் சொல்லித்தான் நான் மாப்பிள்ளையே பாப்பேன். சரியா? போ, போய் வயசா தண்ணி எடுத்துருவா.
இது ஒரு தண்ணி கொண்டு வர மட்டும் நேரமாடி உனக்கு. இக்கா பச்சை தண்ணியே வெண்ணியான்னு தெரியல, அதான் மாமாக்கு வெண்ணி கொதிக்க வைக்கிறேன். ஏட்டி என்ன வெய்ய அடிக்குது, வெண்ணி கொதிக்க வைக்கிறியா? அடி பாவி, வெண்ணிய கிண்ணிய கொண்டு வந்து சூடா கொடுத்து அந்த மனுஷன் நாக்க புண்ணாக்கிடாத. அப்புறம் உங்களுக்காண்டி பேசுறதுக்கு நாள் இல்லாத போயிடும். ஆ வச்சுட்டு இப்படி வாடி. உன் மாமங்காரன் சொல்றதுக்கு ஏத்த மாதிரி தான் நீங்களும் பண்ணிக்கிட்டு கிடக்குறீங்க. என்னத்த பண்றது? நாளைக்கு கல்யாணம் கட்டி போற இடத்துல என்னைய தானே எல்லாரும் சீனி சொல்லுவாளுவ. எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாத்தையும் நானும் வச்சுதான் ஆகணும்.
ஏய் ஏய் இப்ப எதுக்கு இந்த மாதிரி இது பண்ணிட்டு நிக்கிற?
ஆமா, இப்ப எதுக்கு அக்கா அப்படி அழுவுதே? என்ன பிரச்சனை அதுக்கு? நானும் சின்னவள தான் வீட்டுக்கு போறோம்னு சொல்றோம். நீங்க தான் விடாம பிடிவாதமா இங்க தான் இருக்கணும்னு எங்களை பிடிச்சு வச்சிருக்கீங்க. அவ அம்மா அங்க தனியா தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. நாங்க போனாலாவது ஏதாவது ஒத்தாசா இருக்கும்.
பனிமலரே, அத்தையும் இங்கேயே வந்து இருக்க சொல்லி நான் பல நாள் ஆகுது. தான் வீடு வாசல விட்டுட்டு எப்படி வர்றது? மாடு கண்டு கிடக்குண்டு அங்கேயே இருக்காவ. நீங்க ரெண்டு பேரும் வயசு புள்ளிவ, உங்களை நாங்க அங்க தனியா விட்டுப்புட்டு இங்க எப்படி நிம்மதியா இருக்கிறது? ஒரு ஒரு நிமிஷமும் உன் அக்காவுக்கு வயித்துல நெருப்பு கட்டின மாதிரி இருக்கும். ஏதோ அவ கண்ணுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் நடமாடிக்கிட்டு இருக்கிறதாலதான் அவ என்னமோ நல்லா இருக்கா.
ஏமாமா, எங்களுக்காக நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்படுவீங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட இப்ப பார்க்காத காலத்துல அக்கா வீட்டுக்காரர் நீங்க எங்களை பிள்ளைக்கு பிள்ளையா பாத்துக்கிட்டு எங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்குறீங்களே, அதை நினைச்சா எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? போதும் மாமா நீங்க கஷ்டப்பட்டதெல்லாம். நானும் தங்கச்சியும் வீட்டுக்கே போறோம்.
இந்தாரு பனிமலரே, இந்த மாதிரி ஒரு வார்த்தை இன்னொரு மாதிரி சொன்ன அப்புறம் அவ்வளவுதான், மாமா அக்கான்ற உறவே இருக்காது பாத்துக்க. என்ன இப்ப சிரமம்? ஆ, என் ரெண்டு பிள்ளையோட சேர்த்து நீங்க ரெண்டு பிள்ளைவ, மொத்தம் நாலு பிள்ளைவ. இதுல என்ன இப்ப எனக்கு சிரமம்? பாத்தியடி பேச்சு, உன் தங்கச்சி எப்படி எல்லாம் பேசுறா பாரு. நம்ம தான் இவ்வளவு சின்ன பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நீ சொன்ன மாதிரி இவளுக்கு கல்யாண காலம் வந்துருச்சு போல இருக்கு. அதான் குடும்ப பொம்பளை மாதிரி பேசுறா.
கல்யாணமா?
என்ன மாமா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம். முதல்ல நான் படிச்ச படிப்புக்கு வேலைக்கு போய் உங்களுக்கு நிறைய சம்பாரிச்சு கொடுக்கணும். அதுக்கு பிறகு என் கல்யாணத்துக்கு நானே சேர்த்து வச்சுக்கிட்டு பிறகு எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப அறுபதாம் கல்யாணம் தான் பண்ணிக்குவ.
யாருக்கா மாமாவ? அப்புறம் என்னடி, ஆ நீ படிச்ச ரெண்டு வருஷமா வீட்டில் தான் இருக்கிற. படிச்ச படிப்புக்கு தான் கவர்மெண்ட் வேலைக்கு போவேன்னு சொல்லிக்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு தான் சும்மா வெட்டியே சுத்துற. ஏதாவது துணி கடை ஜவுளி கடைக்குன்னு போனா கூட மாசம் ஆறாயிரம் ஒரு வருஷத்துக்கு என்ன மொத்தத்துக்கு சம்பாரிச்சு உன் தேவையை பார்த்துக்கலாம். நீ எப்போ நீ படிச்ச படிப்புக்கு வேலைக்கு போய் எங்களுக்கு சம்பாரிச்சு போட்டு உன் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சுக்கிறதே. ஏட்டி, உனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, உன்னைய கரை சேர்த்தாதான் அவளை கரை சேர்க்க முடியும். நல்ல இடமா நல்லா வரனா வந்துச்சுன்னா சீக்கிரத்துல கல்யாணத்தை ஒண்ணு பண்ணி வச்சுட்டா எங்க கடமை ஒண்ணு கழியும் இல்லையா? மேல மேல மாமாவுக்கு சுமையை ஏத்திக்கிட்டு தான் இருப்பேன். எப்பவும் அவர் சுமையை குறைச்சே வைக்க மாட்டியா? சே.
ஏப்ல, ஏ பனிமலர, இப்ப எதுக்கு கோச்சுக்கிட்டு போற? உன் விருப்பம் போலயே நீ நினைச்ச மாதிரியே உனக்கு பிடிச்ச வேலை என்னைக்கு கிடைச்சி எங்களுக்கெல்லாம் நல்லா சம்பாரிச்சு போட்டு உன் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச பருவு தான் உனக்கு கல்யாணம்.
ஆ, இதை ஒண்ணு சொல்லி நல்லா ஏத்தி கொடுங்க. அவ மூணு நேரமும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு படிக்கிறன்ற பேர்ல ஏமாத்திட்டோம்.
இப்ப என்ன ஏமாத்திக்கிட்டு கிடக்கு? ஆ, பாக்குற நேரம்லாம் விழுந்து விழுந்து படிச்சுக்கிட்டு தானே கிடக்கு. ஏதோ அது நேரம் சரியில்லை, எழுதுற பரீட்சை எல்லாம் ஏதோ இல்லாம போகுது. இந்தா கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்குறதுன்னா சும்மாவா? ஆ, வாயை மூடிக்கிட்டு கிட. நீ சும்மா அமைதியா இருந்தாலே போதும், அந்த பிள்ளை நல்லா இருக்கும். ஏதோ படிக்கிற நேரமா பார்த்து தான் இந்த கூட்டத்தை கூட்டி வந்து வீட்டுல உட்கார வச்சுக்கிட்டு பொண்ணு பேசிக்கிட்டு தெரியுது. இனி வீட்டு பக்கம் யாராவது வரட்டும், அதுக்கு பரவு இருக்கு.
என்ன அதுக்காண்டி இவ படிக்கிறன்றதுக்காக வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது போகக்கூடாதா?
ஏ சாமி, வாங்கிட்டு நான் வரலமா. குடி தண்ணி கட்டி எம்புட்டு நேரம் ஆகுது. அக்காலும் தக்கச்சியும் மாறி மாறி பேசிட்டு கிடக்குறியல, ஒரு மனுஷனுக்கு குடி தண்ணி குடுக்கறியல.
ஐயோ மறந்துட்டேன் மாமா. சரி, வெண்ணி வேணுமா பச்சை தண்ணி வேணுமா சொல்லுங்க.
ஏம்மா, நீ எனக்கு எதுவுமே கொடுக்க வேண்டாம், நானே போய் குடிச்சுக்கிறேன். நீ போய் உன் வேலையை பாரு. சின்னவ காலேஜுக்கு போயிட்டாளா?
ஆ போயிட்டா போயிட்டா. இந்தா இருக்கு மாமா, நாளைக்கெல்லாம் ஆறு மணிக்கா எழுந்து அவளை காலேஜுக்கு கிளம்ப சொல்லுங்க. சும்மா ஏழு மணி வரைக்கும் தூங்கிட்டு அவ பாட்டுக்கு கிளம்பிக்கிட்டு நிக்கிறா. இன்னைக்கு பஸ்ஸை விட்டுப்புட்டா. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் ஒரு தம்பி கூட ஏத்தி அனுப்பி விட்டேன்.
என்ன பச விட்டுட்டாளா? என்னடி சொல்ற? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
ஆமா ஆமா, உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நீ சோறாக்கி கொடுக்கத நேரம் ஆயிடுச்சுன்னு என்னைய தானே நீங்க பழிப்படுவீங்க. இவ்வளவு ரெண்டு பேருக்கும் ரொம்ப செல்லம் கொடுக்குறீங்க. பெத்த பிள்ளைய கூட அதட்டி மிரட்டி வளர்க்குறிய. ஆனா இவ்வளவு எதுக்கு நீ இவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்க்குற?
ஏட்டி, என் பிள்ளைகளுக்கு அப்பான்ட்டு நான் இருக்கேன். உன் தங்கச்சியோ ரெண்டு பேருக்கும் யாரடி இருக்கா? ஆ சொல்லுட்டி. அவளும் சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுதே உங்க அப்பா இறந்துட்டாரு. அப்பா பாசத்தை பார்க்காம வளர்ந்தோழுவ. அவளுக்கு அப்பான்ற இடத்துல இருந்து நான் தானே எல்லாமே செய்யணும்.
மாமா, நீங்க மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு நானும் என் தங்கச்சியோளும் எந்த நிலைமைக்கு ஆளா இருப்போம்னே தெரியல. எனக்காண்டியும் என் குடும்பத்துக்காண்டியும் உங்க குடும்பம், உங்க ஆத்தா அப்பா, கூட பிறந்த பரப்புன்னு எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு இப்போ எங்களுக்காக மட்டும் ஆடறியல. ஏமாமா சொல்லுங்க, எதுக்கு?
ஏட்டி, மனசுக்கு பிடிச்ச உன்னைய கல்யாணம் பண்ணன்ற ஒரு காரணத்துக்காக என்னைய பெத்த ஆத்தா அப்பா என் கூட பிறந்தவனு எல்லாரையும் என்னைய வேணாம்னு தானடி விலக்கி வச்சிருக்காவ. நான் ஒண்ணுமே இல்லாம வந்தப்போ உன் ஆத்தாலும் உன் அப்பனும் என்னைய பிள்ளையா நினைச்சு நான் வாழறதுக்கு ஒரு வழி காட்டினவங்கடி. அவங்களுக்காக நான் இது கூட செய்யலனா எப்படி?
மாமா நான் உனக்கு சொல்லுவேன்.
என்ன சொல்லு?
பெரிய தெருவில் இருந்து செய்தி ஒன்று வந்துச்சு.
என்ன செய்தி வந்துச்சு?
அத்தைக்கு மறுபடியும் உடம்புக்கு முடியாம போயிருக்கான். மாமா தான் எல்லா வேலையும் செய்கிறாவளாம். ஒரு எட்டு நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
என்ன என்ன பேச்சு? விளையாடுறியா? ஆ விளையாடுறியா? ஏன் பேச்சு ஒரு முறை அசிங்கப்பட்டது உனக்கு பத்தலையா? மீண்டும் மீண்டும் அசிங்கப்பட்டதுக்கு தான் நிக்கிறியா?
எத்தனை முறை அசிங்கப்படுத்தினாலும் அவிய யாரு? என் மாமனா மாமியே தானே. என் ஆத்தா அப்பா இப்படியெல்லாம் செஞ்சா நான் அவியலை விட்டுடுவேனா? அந்த மாதிரி தானே மாமா இவியலும்.
சொன்னா நீ கேட்க மாட்ட. அவளுக்கு முடியலன்னு உனக்கு எதுவும் சொல்லி விட்டாங்களா? உன்கிட்ட வந்து சொல்லி உன்னை வந்து பார்க்க சொன்னாவளா?
இல்லை, பாப்பா பக்கத்து வீட்டுக்காரங்க தான் சொன்னாவ மாமனாருக்கும் மாமியாருக்கும் இருக்க முடியலன்னு.
பந்தம் எப்படி இருக்குன்னு பாருட்டி. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியிருக்கு. சீமையில இருக்காளா அவியம்மாவ? ஏன் அவ வந்து பாக்கலையா? என் ஆத்தா அப்பல நான் பாத்துக்கோ வெளியே போனான்னு என்னை துரத்துனால இப்ப எங்க போனாலா?
என்ன மாமா நீங்கள் அதையே பேசிக்கிட்டு?
பேசணும்டி, பேசணும் இதெல்லாம். அன்னைக்கு அத்தனை பேர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தினால அதெல்லாம் மறந்தா போகும்.
எல்லாமே என்னால் தானே மாமா. ஏன் மாமா நீயே சொல்லு, எந்த தங்கச்சியாக இருந்தாலும் தனக்கு பிடிச்ச பொண்ணை தான் தான் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவா. அந்த மாதிரி உன் தங்கச்சி ஆசைப்பட்டது தப்பா? அவ நாத்தனாரை கொண்டு வந்து வச்சா அவங்க ஆத்தா அப்பனை பார்த்துப்பான்னு சொல்லி அதனால தானே உனக்கு அவ நாத்தனார பொண்ணு கேட்டா.
எனக்கு உன்னைய பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்ச பிறகு தானே கேட்டா. சொல்லு பேச்சி, நானும் நீயும் பேசுறோம். உனக்கு என்னைய பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுதானே அவ நாத்தனார எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒத்த காலில் நின்னா. நமக்கே கல்யாணம் முடிஞ்சு இப்போ பன்னெண்டு வருஷம் ஆகுது. குழந்தை பருப்பு, வளைய காப்பு, பிள்ளைக்கு காது குத்துன்னு என்னென்னவோ முடிச்சிட்டோம். ஏதாவது ஒரு தேவைக்காவது என்னைய பெத்தவன்னு என் ஆத்தா அப்பா வந்து நின்னாங்களா? இல்ல கூட பிறந்த பரப்புன்னு அவ வந்து நின்றுப்பாளா? ஒத்த மரமா இந்த ஊருக்கு முன்னாடி நான் அசிங்கப்பட்டது தானே மிச்சம். எல்லாத்துக்கும் காரணம் காசு பணம். என்கிட்ட காசு பணம் இல்லை, அதனால என்னை யாரும் மதிக்கல.
என்ன பொல்லாத காசு பணம் மாமா? காசு பணம் இன்னைக்கு வர நாளைக்கு போகும்.
அதை நம்ம யோசிக்கிறோம், ஆனா மத்தவங்க யாரும் யோசிக்கலையே. நம்மளை வேணான்ற உறவை தேடி தேடி தானே நீ போற. ஏன் பேச்சு, அவங்க முன்னாடியெல்லாம் வாழ்ந்து காட்டணும்னு மாமா நம்மளை அசிங்கப்படுத்தணும் முன்னாடி நம்ம நில நிமிர்ந்து பார்க்கணும், அவங்களா நம்மளை தேடி வரணும்னு சொல்லிக்கிட்டு தானடி இருப்ப. இப்போ என்னடி நீனு?
ஏன் மாமா சொன்னா சொன்னபடியே இருக்கணுமா? பாவம் இவைய அப்ப மவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி உன் அப்பனும் ஆத்தாலும் மவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்துட்டாவ. இப்போ வயசாயிடுச்சு, முடியாம கிடக்காங்க. நீ பார்க்காம வேற யார் மாமா அவியலை பார்க்கறது? என் ஆத்தாளுக்கும் என் தங்கச்சிகளுக்கும் செய்கிற மாதிரி நீ உன் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் செய்யணும் இல்லையா? ஊர் என்ன சொல்லும்? ஆயிரம் தான் ஆத்தா அப்பன் தப்பு பண்ணியிருந்தாலும் பொண்டாட்டி கூட பிறந்தவள உள்ள வீட்டில் வச்சு பார்த்துக்கிறவன் ஆத்தா அப்பா கஷ்டப்படும் பொழுது ஒரு வாய் தண்ணி கொடுக்கலையேன்னு உன்னையே தானே மாமா பழி பேசும்.
பேச்சு, இந்த மாதிரி பேசி பேசியே என் மனசை மாத்தாதடி.
கல் மனசையும் கரைச்சிடுவா பேச்சுன்னு தான் என் அப்பா எனக்கு முத்து பேச்சுன்னு பேர் வச்சார் மாமா. நான் போவாட்டையும் வா இந்த சின்ன குட்டிட்டியாது ஒரு கப்பில் சோறு கீரை போட்டு கொடுத்து அனுப்பி விட்றேனே. அவைய வாங்கினா வாங்கட்டும், இல்லை நாய்க்கு போட்டால் போடட்டும் மாமா. நம்ம கடமைன்னு ஒன்று இருக்கு மாமா, அதை நாம் செய்யணும் இல்லையா மாமா? இதெல்லாம் உங்களுக்கு கெட்ட பேர் இல்லை, ஊராரு பேராரு என்னையத்தான் சொல்லுவாவ.
சரி டி, என் முன்னாடி இந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு நிக்காத. என்னவா பண்ணு போ. எது நடந்தாலும் ஆனா நான் கேட்க மாட்டேன்.
இந்தா இது போதும் மாமா. மாமா அத்தைக்கு ஆட்டு எலுமிச்சை போனா ரொம்ப பிடிக்கும். காய்கில ஆட்டுக்கறி வாங்கி கொடுங்களேன். எலுமிச்சை போச்சு கொடுக்குறேன், ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தெம்பா.
உன்னை திருத்தவே முடியாதடி.
அட போங்க, பரவ திருத்திக்கலாம் போங்க. உங்க பொண்டாட்டி தானே, எங்க போயிட பிறந்திருந்தாம போங்க மாமா. ஏட்டி பண்ணமில்ல இங்க சித்தப்பா, அக்காவுக்கு கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை பண்ணுமா?
ஏட்டி அவளை எதுக்குடி இப்ப கூப்பிடுற?
ஆ அக்கா பக்கத்துல சோறு குழம்பு ஆக்கும்போது நின்னாதான் எப்படி செய்யுதுன்னு கத்துக்குவா.
நான் மாடு மாதிரி இங்க கத்துக்கிட்டு இருக்கிறேன், அவளை படிக்க விடுடின்னு. அதெல்லாம் உன் காதுலயே விழாது. நீ நின்ன நாளைக்கு தான் எதா இருந்தாலும் செய்வ. எனக்கு என்னடி மரியாதை சொல்லு? ஊர்ல உள்ள அவ்வளவு பேரும் என்னைய பார்த்தா மிரண்டு நிக்கிறானுவ. இவ்வளவு அக்கா தங்கச்சி மூணு பேரும் கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேன்றாள் பாரு. குடி தண்ணி கேட்டு என் கொலையே காஞ்சு போயிடுச்சு. தண்ணி கொடுக்க ஆள் இல்லப்பா அந்த வீட்டுல.
யா ஏங்க ஒரு வெண்ணி காய்ச்சவா உங்களுக்கு கும்பிட்டு நேரம்?
யாட்டி அடுப்பு பத்த வைக்கணும் இல்லையா?
ஆமா, பத்தி வச்சு கீழ்ச்சி போட்டா அப்படியே கப்புல தான் பத்திக்கும் பாரு. இந்தா இந்த நட்டச்சி மாமியா கிட்ட சொல்லி ஒரு டம்ளர் வெண்ணி காய்ச்சி எடுத்துட்டு வாயா.
ஏம்மா அவிய வீட்டுல போய் நான் எப்படிமா கேக்குறது?
பிள்ளைக்கு போன் போட சொன்னா போன் போட்டியா? எப்ப வாரா? ஆஸ்பத்திரிக்கு போனாதான் சரி வரும்.
ம், உன் மவ நல்லா வருவா.
என்னையா யா என்னாச்சு அவளுக்கு அங்க என்ன தலை போற வேலையோ?
வயசான காலத்துல மேலுக்கு முடியாம தான் போவோம். அதனால நீங்க நினைச்ச நேரத்துக்குலாம் என்னால வந்துகிட்டு போய்கிட்டு எல்லாம் இருக்க முடியாது. என்னமோ ரெண்டு பேரும் பண்ணிக்கோங்க, எனக்கு வர்றதுக்கெல்லாம் அங்க நேரம் இல்லைன்னு சொல்லிவிட்டா.
ஏன் செலவுக்கு ஏதாவது ரூபா அனுப்ப சொன்னா என்னையா? கையில சுத்தமா ரூபா இல்ல.
அவகிட்டயும் சுத்தமா எதுவும் காசு இல்லையா. ஏதாவது இருக்கிற நகை நட்டை வச்சு பார்க்க சொன்னா.
ஏயா இன்னும் என்னையா என்கிட்ட நகை நட்டு இருக்கு அவளுக்கு தெரியாம? இந்த போன வாரம்தான் என்னமோ டியூவு கட்டணும்னு சொல்லி வச்சிருந்த சங்கிலிய இருபதாயிரத்துக்கு அடமானம் போட்டு கொடுத்தேன். இருந்தது அது ஒண்ணுதான். மாசம் மாசம் இப்படியே நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருந்தா நம்ம செலவுக்கு சோத்துக்கு என்ன பண்றது?
ஆ, அதை இப்ப வந்து என்கிட்ட சொன்னா நான் என்ன செய்வேன்? அன்னைக்கே கேட்கறப்ப குடுக்காதட்டி குடுக்காதடின்னு சொன்னனே, காதுல வாங்குனியா? எல்லாத்தையும் விட்டுட்டு இப்ப அம்போன்னு நடுத்தருவுல நிக்கிறது யாரு? நீயும் நானும் தானே.
ஏய்யா ஊர்ல போறவளுக்கு வரவளுக்கா செஞ்சேன், என் மவளுக்கு தானையா செஞ்சேன். அவளுக்குன்னு அவசரத்துக்கு உதவுறதுக்கு யார் இருக்கா? உன் மவங்காரனா கொடுத்து உதவுறான்.
இப்ப என்னத்துக்கு அவனை பத்தி பேசுற? அவன் பாட்டுக்கு அவன் குடும்பத்தை பாத்துக்கிட்டு அவன் இருக்கான். இங்க அவனுக்கு செஞ்சு கொடுமைக்கலாம், அவன் இன்னுமா இதெல்லாம் செய்வான்?
என்னையா கொடுமை பண்ணிட்டோம் நாங்க? ஆ என்ன கொடுமை பண்ணிட்டோம்? கூட பிறந்தவளுக்கு ஒரு கோடி எடுக்க கூட வழி இல்லாத கிடக்கான் அவன். இந்த சிரிக்கி மாவ விட்டு குடும்பத்தையே வச்சுக்கிட்டு அவளுக்கு கொட்டி அழிக்கிறான். பெத்தவங்க முடியாம கிடக்கனே என்னாண்ட வச்சு எட்டி பார்த்துருப்பானா? அவன் என்ன சீமையிலே இருக்கான்? ஒரு ஆளு கூடமா அவனுக்கு சொல்லி விட்டுருக்க மாட்டாவ. எல்லாம் அந்த சிரிக்கி பண்ணுற வேலை தான். எங்க ஆத்தாளையும் மாவனையும் சேர விட்டுப்புட்டா நம்ம தங்கச்சியோல கரை சேர்க்க முடியாது.
ஆளை பிடிச்சி வச்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு பொழப்புக்கு வழி கிடைக்கும்னு என் மாவனை எங்களை விட்டு சுத்தமா பிரிச்சு விட்டா.
தப்பெல்லாம் உன் மவன் மேல வச்சுக்கிட்டு அவனை பழி சொல்லிக்கிட்டு நிக்காத. இப்பவும் ஒண்ணும் கெட்டு போல. நான் நேரா தம்பிக்கிட்டு போய் அம்மாவுக்கு முடியல ஏதாவது ரூபா இருந்தா கூடன்னு கேட்டுட்டு வாரேன்.
இதுக்கு பத்து ரூபா இருந்தா பொட்டியில வச்சிருக்கேன், எடுத்து பூச்சி மருந்து வித்தா வாங்கி எடுத்துக்கிட்டு வா. தின்னுபிட்டு ஒரே அடியா சாவுற.
அதுக்கும் அவன் தாண்டி போடணும் செலவு.
அப்படி நான் செத்தா அவன் ஒன்னும் செலவு போட்டு என்னைய தூக்கி எடுக்க வேணாயா. என் மவ இருக்கா, அவ பாத்துக்குவா. என் மருமையா இருக்காரு, அவர் எனக்கு செய்வாரு.
ம், உன் மவளும் மருமகனும் உனக்கு செய்யறது எங்களுக்கு தெரியல பாரு.
இந்தா பிள்ளைக்கு நானே போன போடுறேன். நீ என்னத்தை போட்டு பேசிருப்பியோ யாருக்கு தெரியும். நீ அவளுக்கு போன் போட்டு உன் மமன் பெருமையை சொல்லிருப்ப. அதான் அவ கோவத்துல என் பிள்ளைகிட்ட போன் போட்டு நான் பேசிக்கிறேன். இந்த கொஞ்சோண்டு சுடு தண்ணி மட்டும் சின்ன பொண்ணு வீட்டுல இருந்து வாங்கி எடுத்துக்கிட்டு வா.
சரிடி, நான் அந்த அடுப்பை எப்படியாவது பத்த வச்சு சாப்பாடு ஆக்குறேன். காலையில இருந்து நான் சாப்பிடாம கிடக்க, கொஞ்சமா சாப்பிட்டுட்டு அந்த மாத்திரையை போடு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்காவது போலாம்.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கா? யோ என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க?
டி, என்ன பண்றது இப்ப? அம்மா வாயை முடிக்கிட்டு கடை.
சரியா, எனக்கு தெரியாம அந்த பைய வீட்டு வாசலுக்கு போய் நின்ன அப்படிதான் சொல்லிவிட்டேன். எனக்கு மவளை வேணாம் மவளை வேணாம், யாரும் எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம்.
வெட்டி வீராப்பால தான் நீ வீணா போய் நிக்கிற.
போனா போறையா போனா போறேன். எனக்கு ஏன் மானமும் கௌரவமும் தான் முக்கியம். அவனும் மானங்கிட்ட சிரிக்க இல்லை அந்த பையகிட்ட வாங்கி திங்கிறதுக்கு.